நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles-இல் இன்றைக்கு 2 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 10 நாள் ஆன ஒரு தரமான காங்கேயம் காளைக்கண்ணுங்க. கண்ணுக்கு 10 நாள் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. குறைப்பழுது கிடையாது. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. நல்லா தெளிவான கண்ணாக, நல்லா சுறுசுறுப்பான, நல்லா சூட்டிப்பான காளைக்கண்ணாக இருக்குது. செவலக்கண்ணாக வருங்க. 90% செவலக்கண்ணாக வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குதுங்க. கண்ணுக்கு 10 நாள் ஆச்சுங்க. நல்ல கண்ணாக, நல்லா தெளிவான கண்ணாக, நல்லா சூட்டிப்பான கண்ணாக இருக்குது. நீங்கள் கொண்டு போய் உங்கள்கிட்ட ஒரு கலப்பின மாடு இருக்குது அல்லது பால் கொடுத்து நீங்கள் வளர்த்திக்க முடியும் அப்படின்னா நீங்கள் கொண்டு போய் வளர்த்திக்கலாமுங்க. பாட்டிலில் பால் கொடுத்தீங்கனாலும் நல்லா குடிச்சிக்குங்க. ஒரு 20 நாள், ஒரு 25 நாளைக்கு வந்து நீங்கள் 2 நேரம் வந்து காலையில் ஒரு 1 லிட்டர், சாயந்தரம் 1 லிட்டர் பால் கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கூட வந்து அப்படியே ஒரு குண்டாவிலையோ அல்லது ஒரு டப்லேயோ வந்து தண்ணி வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அப்படியே குடிச்சிக்குங்க. ஒரு 25 நாளைக்கு அப்புறம் ஒரு புண்ணாக்கு தண்ணியோ அல்லது தவிடு தண்ணி அப்படியே வச்சிங்க அப்படின்னா குடிச்சு பழவிக்கும். அப்படியே வந்து தட்டும் வந்து பில்லு ஏதாவது ஒன்று குறைச்சி பழவிக்குங்க. நீங்கள் ஒரு மாதம் அல்லது ஒரு 40 நாளைக்கு வந்து பால் கொடுத்து வளர்த்தி இந்த மாதிரியான ஒரு பக்குவமான ஒரு பராமரிப்பு இருந்தது அப்படின்னா நாளைக்கு நல்ல கண்ணாக, நல்லா தெளிவான கண்ணாக, காளை கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான கன்று வாங்கி கண்ணை உங்களுக்கு வளர்த்திக்கணும் அப்படின்னா இந்த காளைக்கண்ணை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா திமிலேத்தமுங்க. நல்லா புறவு, நல்லா ஏத்தமான புறவு அமைப்பு. நல்லா வாழை இருக்கும். வால் நல்லா சன்ன வாழாக வருங்க. வயிறு வந்து தொங்கல் இல்லாமல், குறைப்பழுது இல்லாமல், நல்ல கொம்பமைப்பில், நல்லா தெளிவான தலையமைப்பில் வரக்கூடிய ஒரு தரமான காளைக்கண்ணாக இருக்குதுங்க. நல்ல கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த காளைக்கண்ணினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்ங்க. ஒரு தெளிவான கன்று உங்களுக்கு வாங்கி வளர்த்துக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வாங்கி கொண்டு போய் வச்சு வளர்த்திக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்துங்க. ஒரு நல்ல பெருவெட்டான, நல்ல பெருங்கூட்டான சுருள் கொம்பு எருமைங்க. எருமை நல்ல சைஸுங்க. நல்ல பெருவெட்டான சைஸில், நல்ல ஹெவி சைஸில் இருக்குங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 6, சாயந்தரம் 5, ஒரு நாளைக்கு 11 லிட்டர் கறவை கறக்கலாம்னு சொன்னாங்களுங்க. நீங்கள் குறைஞ்சது வந்து காலையில் 5, சாயந்தரம் 5 சர்வசாதாரணமாக நம்ம கறக்கலாம். நல்லா தாலி தண்ணி வைக்கிறீங்க, நல்லா பராமரிக்கிறீங்க அப்படின்னா காலையில் 6, சாயந்தரம் 5 தெளிவாக கறந்துக்கலாமுங்க. நல்ல எருமையாக, நல்லா பெருவெட்டு எருமையாக இருக்குது. நல்ல மடி அமைப்புங்க. நல்ல காம்பு அமைப்பு. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஓர்ஸாக இருக்குங்க. 4 காம்பு ஒரே அளவில் ஒரே சீராக இருக்குதுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடி விட்டுக்கிட்டு வந்துக்குச்சு. நல்லா பின்மடி நல்லா இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளே கன்று ஈனிருங்க. நல்ல கறவையில், அதே கறவையில் ஒரு எருமை வேணும். நல்ல பெருவெட்டான எருமையாக இருக்கணும். சுருள் கொம்பில் இருக்கணும். ஒரு எருமை நம்மகிட்ட இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து 11 லிட்டர் கறவை கறக்கக்கூடிய ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 79,000 ரூபாய்ங்க.
ஒரு நல்ல எருமையாக இருக்குது, நல்ல குணமான எருமையாக இருக்குதுங்க. கூச்சமோ அல்லது பயமோ பதட்டமோ எதுவும் கிடையாதுங்க. தாளிதுன்னு நல்லா குடிச்சிக்குது, தவிடு நல்லா குடிச்சிக்குதுங்க, தீ நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு போய் உங்களுடைய பக்குவத்துக்கு முறையாக பராமரித்து காலையில் நேரமே ஒரு 6 to 7 மணிக்கு நல்லா தவிடு தண்ணி காமிச்சிக்கலாமுங்க. மத்தியானம் பச்சை தண்ணி காமிச்சிக்கிட்டு சாயந்தரம் ஒரு 4 to 5 மணிக்கு வந்து தவிடு வச்சு நல்லா காமிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நாம் சொல்கிற கறவை கண்டிப்பாக குறையாதுங்க. எருமையை பொறுத்த வரைக்கும் வெயிலுக்கு விடாமல் 2 நேரம் வந்து தண்ணி ஊற்றி விட்டுக்கிட்டு மேலுக்கு நல்லா குளிச்சு விட்டுக்கிட்டு முறையாக பராமரித்து நல்ல முறையில் வச்சுருந்தேன் அப்படின்னா நல்ல கறவையில் ஒரு எருமை நீங்கள் கறந்து ஊற்றிக்கலாம். நல்ல எருமையாக நல்லா பெருவெட்டு எருமையாக இருக்குது, நல்லா உடசலான எருமையாக இருக்குதுங்க. நல்லா கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா தொங்கல் இல்லாமல் நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி நீங்கள் வளர்த்திக்கலாமுங்க. இந்த எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 79,000 ரூபாய்ங்க. இந்த எருமை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த எருமை இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாகவும் புக் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் ஃபோன் மூலியமாக அட்வான்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் இடத்த கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துட்டு நாம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஒரு எருமை தான் வாங்குறீங்க, ஒரு கன்றுகள் தான் வாங்குறீங்க, வாடகை அதிகமாக வருது, ரொம்ப தொலைவில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகைக்கு நம்ம கொண்டாந்து விட்டுக்கலாம். ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாம் உங்கள் ஊருக்கு வேறு ஏதாவது வந்து மாடுகள் கன்றுகள் வாங்குறாங்க அப்படிங்கிறப்ப அது கூட நம்ம ஏற்றி விடுவோமுங்க. உங்களுக்கு வாடகை வந்து பிரிஞ்சுக்கும். வாடகை வந்து குறைஞ்ச வாடகையில் உங்களுக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. ஒரு அட்வான்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாளுக்குள்ளே உங்கள் இடத்த கொண்டாந்து நம்ம இறக்கி கட்டி கொடுத்துடலாமுங்க. நல்ல முறையில் கூண்டு போட்ட வண்டியில் தெளிவாக கொண்டாந்து உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. நல்ல எருமையாக இருக்குது, நல்ல பெருவெட்டு எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கமுங்க.